நான் ஒரு விதவைங்கிறதுனால தானே பத்மினி என்ன வீட்டை விட்டு துரத்தி விட்டா.
ஐயோ இல்ல பவித்ரா, தேவ் இறந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி இந்திரா மிரட்டி இருக்கா. உங்ககிட்ட இந்திரா சொல்லிடக்கூடாதுன்னு தான் உங்களை வீட்டுக்கு வரவிடாம பத்மினி செஞ்சிருக்கா. பத்மினி உங்க உயிரை காப்பாத்துறதுக்காக தான் இப்படி செஞ்சாலே தவிர உங்களை அவமானப்படுத்துறதுக்காக இல்லை.
என் உயிரை காப்பாத்துறதுக்காக நீங்க எல்லாரும் கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா என் உயிரே தேவ் தானே. தேவ் இல்லாம நான் எப்படி வாழ முடியும்? இப்பவே நான் உயிரை விட்டுடலான்னு தோணுது.
ஐயோ
வேண்டாமா, அப்படியெல்லாம் பேசாத பவித்ரா, மனசு தைரியப்படுத்திக்கணும்.
என்னோட தைரியமே தேவ் தானே. அவரே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் எனக்கு தைரியம் எங்க இருந்து வரும்? சரி, தேவ புதைச்ச இடத்துக்காக என்ன கூட்டிட்டு போங்க.
இல்லம்மா, தேவ புதைக்கல, எரிச்சிட்டோம். ஐயோ பவித்ரா, பவித்ரா, என்னமாச்சு?
பவித்ரா அண்ணா, அந்த தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வாங்க.
பவித்ரா, ஐயோ தண்ணி எடுத்துட்டு வாங்க.
பவித்ரா,
பவித்ரா, கண்ணு திறந்து பாருமா. பவித்ரா, இங்க பாருமா. பவித்ரா, கண்ணு திறந்து பாருமா.
பாருமா,
தண்ணி எடுத்துட்டு வாப்பா.
கொடுங்க கொடுங்க. அத்தா இந்தாங்க.
பவித்ரா,
பவித்ரா,
பவி,
பவித்ரா,
பவித்ரா, பவித்ரா,
பவி, பாருமா, பவி, பவித்ரா,
பவித்ரா, பவித்ரா, பவித்ரா, பவித்ரா.
பவித்ரா, பவித்ரா,
ஐயோ ஐயோ, ரத்தம் வருதே. என்னம்மா கடவுளே, ஐயோ பயமா இருக்கே. மாப்பிள்ள, முதல்ல ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்க.
இல்ல அதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்ல.
சீக்கிரம்ப்பா.
பவித்ரா கார்லயே கூட்டு போயிடலாம், நீங்க தூக்குங்க.
போய் சீக்கிரம் கார் எடுங்க.
சரி சரி, சரி, வா, பார்த்து மெதுவா.
தூக்குங்கம்மா, மெதுவா மெதுவாம்மா.
மா, இந்தாங்கம்மா, இந்த பில்லை கவுண்டர்ல கட்டிடுங்க. டாக்டர் வந்து பார்த்த பிறகு டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லுவாங்க.
ஆ சரிங்கம்மா.
அதுக்கப்புறம் நீங்க போலாம்.
28,000 ரூபா பில்லு போட்டிருக்காங்க. அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லையேம்மா.
எவ்வளோ இருக்கு?
10,000 தான் இருக்கு.
அவர் இருக்கட்டும், நீங்க போய் மீதி பணத்தை ரெடி பண்ணிட்டு வாங்க.
ரொம்ப கஷ்டப்படுறவங்கம்மா, எங்களுக்கு பணம் கொடுத்து உதவ யாருமே கிடையாது.
ஏன் நீங்கெல்லாம் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வரீங்க? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது தானே?
டாக்டர் கிட்ட பேசி பார்க்கட்டுமா?
டாக்டர் ஸ்வேதா தானே இந்த கேஸ் அட்டன் பண்ணாங்க?
ஆமாம்மா, அவங்க பேச்சு பழக்க வழக்கங்கள் எல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரிஞ்சுது. அதான் நான் அவங்க கிட்ட பேசி பார்க்கட்டுமா?
நல்ல டைப் தான். ஆனா உங்களுக்கு பதிலா அவங்க பில் கட்டுவாங்களா?
நான் ஒரு முறை பேசி பார்க்கறேம்மா.
ம், டாக்டர் வராங்க, நீங்களே அவங்க கிட்ட பேசி பாருங்க.
ம் சரி. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வணக்கம்மா.
என்ன கன்னியப்பன், வீட்டுக்கு போக தயாராயிட்டீங்களா?
ஆமாம்மா.
டாக்டர், பில்லு கட்ட பணம் இல்லையா?
ஓ,
மேடம் 10,000 ரூபா தான் மேடம் இருக்கு. 28,000 ரூபா பில்லு போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் கட்டட வேலைக்கு தான் போறோம். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கம்மா.
எங்க பில்ல கொடுங்க. ஒரு 12,000 ரூபாய் கட்ட முடியுமா?
2,000 ரூபாய்க்கு அடகு வைக்கிறதுக்கு என்கிட்ட நகை கூட இல்லைம்மா.
சரி. சிஸ்டர், இவங்களை கூட்டிட்டு போய் கவுண்டர்ல 10,000 ரூபாய்க்கு பில் போட சொல்லுங்க.
ம்,
பாக்கி 18,000 ரூபாய் என் அக்கௌண்ட்ல புடிச்சுக்க சொல்லுங்க.
ஓகே
okay?
Okay doctor.
ரொம்ப நன்றிம்மா.
இருக்கட்டும்.
நன்றிம்மா.
ஐயோ, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. போய் பில் கட்டுங்க.
சரிங்கம்மா.
நல்லா மூச்சு விடுங்க. இன்னும் கொஞ்சம். கன்னியப்பன், 2 மாசத்துக்கு இந்த மாத்திரையை விடாம சாப்பிடணும், சரிங்களா?
அம்மா. சரிங்கம்மா.
உடம்ப பாத்துக்கோங்க.
ஆ பார்த்துக்கிறேம்மா.
டாக்டர், புது கேஸ் ஒன்று வந்திருக்கு.
டாக்டர் தேவேந்திரன் இல்லையா?
அவர் இல்லைங்களே.
சரி வாங்க.
ம்
பவித்ரா,
அம்மாடி பவித்ரா,
தள்ளுங்க. அம்மா இந்த பக்கம் வாங்க, வாங்க ப்ளீஸ். ஏன் இவ்வளவு கூட்டமா இருக்கீங்க? வெளியில போங்க.
டாக்டர் எப்படியாவது பவித்ரா காப்பாத்துறீங்க டாக்டர்.
மேம் நான் பாத்துக்கிறேன் மேம், ப்ளீஸ் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம வெளியில போங்க ப்ளீஸ்.
சார், கொஞ்சம் வெளியில போங்க சார்.
போங்கம்மா.
போங்க மேடம். Madam please.
டாக்டர்,
டாக்டர், பயப்படுற மாதிரி எதுவும் இல்லையே?
பயப்படாதீங்கம்மா, குளுக்கோஸ் ஏத்த சொல்லிருக்கேன், நார்மல் ஆயிடுவாங்க. சரிங்களா?
thank you doctor.
Thank you.
அம்மா, டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் தாம்மா எனக்கு கொஞ்சமாவது நம்பிக்கை வந்திருக்கு.
ஆமாம்மா, தேவி இறந்த விஷயத்த பத்தி பவித்ரா கிட்ட யார் சொன்னது?
நிஷா தான் சொன்னாளா?
யாரு? நிஷாவா? அந்த சின்ன பொண்ணா?
ஆமாம்மா, பத்மினி தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா.
தயவு செஞ்சு இங்க யாரும் நிக்காதீங்க. யாராவது ஒருத்தர் இருந்தா போதும்.
அம்மா நீங்க போங்கம்மா, நான் இங்கேயே இருக்கேன்.
எனக்கும் ஆஃபீஸில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது. எதுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வரேன்.
சரிங்க மாப்பிள்ள. அமாவாசை, நாங்கள் முன்னாடி உட்காந்துருக்கோம், ஏதாவதுன்னா கூப்பிடு.
சரிங்கம்மா.
பவித்ரா கண்ணை திறக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதியே இருக்காது.
எல்லாம் சரியாயிடுவாம்மா, நீங்க வாங்க.
போஸ்டர் மேட்டரும் ஒர்க் அவுட் ஆகலையே. அங்கங்க ஒட்டிருந்தாலாவது எங்கேயாவது ஒரு இடத்துல பவித்ரா போஸ்டரை பாத்திருப்பா. அவ வீட்டு எதிரிலேயே மொத்தத்தையும் ஒட்டினாதான் பாப்பான்னு நீ தான் சொன்ன.
சொன்னேதான், இந்த மாதிரி தான் ஒட்டு மொத்தமா போஸ்டர் ஒட்டி மொக்க படத்தை கூட பார்க்க வச்சிடுறாங்க. சோ அந்த கான்செப்ட் இதுக்கும் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைச்சேன். என்ன பண்றது? ஆனா மாதவி, அந்த வீட்டுல அமாவாசைன்னு ஒருத்தன் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பௌர்ணமியே வராது போல இருக்கே.
இப்போ அவனை வச்சுதான் என் விளையாட்டையே ஆரம்பிக்க போறேன்.
<laughs> என்ன பண்ண போற மாதவி?
சொல்றேன் சொல்றேன்.
ஏய், நீ அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்குறத பார்த்தா யாரோ எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தோணுது.
யோ, சொன்ன டைமுக்கு வரமாட்டியா?
சாரி மேடம், தெரு மாறி போயிட்டேன். சொல்லுங்க மேடம், எதுக்கு வர சொன்னீங்க?
சொல்றேன். அம்மா, பவித்ரா வீட்ல இருக்கிற அமாவாசைக்கு யார் அடிக்கடி ஃபோன் பண்ணுவா?
யாரோ அமாவாசை ஊர்ல இருந்து ராஜகோபால்னு ஒருத்தன் அடிக்கடி பேசுவான்.
என்ன உறவு முறை?
உறவு முறையெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இவன் வாடா போடான்னு அவனை பேசுவான்.
ஓ சரி, அமாவாசைங்கிறவனுக்கு ஃபோன் பண்ணி தரேன். நீ அவனுடைய ரிலேஷன் ராஜகோபால் மாதிரி பேசி சில விஷயங்களை கேதர் பண்ணணும்.
என்ன கேட்கணும்னு சொல்லுங்க மேடம், கேட்டு சொல்கிறேன்.
இந்தா ஸ்பீக்கர்ல போட்டிருக்கேன், ரிங் போது, அப்படியே பேசு.
ஆ, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்?
ஆ ஹலோ சொல்லணும். யோ, ராசகோபால் பேசுறேன்னு சொல்லியா? இந்த அமாவாசை கூட போன் எடுக்க மாட்டேங்கிறான் பாரு.
மாதவி, இந்த அமாவாசை கிட்ட ஒரு கெட்ட பழக்கம். எங்கேயாவது ஃபேன் ஓடுனா போதும், உடனே அது கீழே உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிருவான்.
ரீடைல் பண்ணு.
ஆ,
ஹலோ, யார் பேசுறது?
பேசு.
யாரு, அமாவாசையா?
ஆமா, நீங்க யார் பேசுறது?
நான் ராசகோபால் பேசுறேன்.
டேய் ராஸ்கோலு ராஜகோபாலு, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
எங்க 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 இருக்கான்னு கேளு.
எங்க இருக்கேன்னு கேளு.
ஆமா, நீ எங்க இருக்க?
நான் இப்ப ஆஸ்பத்திரியிலேருந்து பேசுறேன்டா.
எதுக்கு ஆஸ்பத்திரின்னு கேளு.
என்னாச்சுன்னு கேளு.
ஆஸ்பத்திரியிலையா? உன் உடம்புக்கு என்னாச்சுடா?
என் உடம்புக்கு ஒன்றும் இல்லை, என் முதலாளி அம்மாவுக்கு தான் உடம்பு சௌகரியம் இல்லை.
அப்புறம்? ஓ, என்னாச்சு?
என்னன்னு கேளு.
அது குடும்ப பிரச்சனைடா.
குடும்ப பிரச்சனையா?
பேசு.
ஏதாவது சொத்து பிரச்சனை தகராறா?
இதெல்லாம் எதுக்குடா உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன? என் முதலாளி தேவையா இறந்துட்டாரு. ஆனா அந்த விஷயத்த எங்க முதலாளி அம்மாட்ட சொல்லாமலே மறைச்சிட்டோம். இப்ப யாரு சொன்னாங்கன்னு தெரியல, புருஷன் இறந்த விஷயம் தெரிஞ்சதும் உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கப்பா.
வாவ்.
மூக்குல ரத்தமெல்லாம் வந்துருச்சு.
அடக்கடவுளே, இப்ப எப்படி இருக்காங்க?
ஆமா, இப்ப குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு. இன்னும் மயக்கமே தெரியலப்பா. நான் வெளியில தான் உட்காந்துருக்கேன்.
சரி அமாவாசை, வேற ஒன்றும் இல்லை.
டேய் ராஸ்கோலு.
என்ன அமாவாசை?
ஆமா, எனக்கு போன் பண்ற போல வாய் நிறைய மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு பேசுவ. இப்ப என்னடா அம்மாவாசைன்னு பேரை சொல்லி கூப்பிடுற? ஆமா, எனக்கு போன் பண்ற போல வாய் நிறைய மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு பேசுவ. இப்ப என்னடா அம்மாவாசைன்னு பேரை சொல்லி கூப்பிடுற?
எதையா சொல்லி சமாளியா.
ஆ ஆ அது எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சொல்லியே போர் அடிச்சு போச்சு. அதான் ஒரு சேஞ்சுக்கு பேரை சொல்லி கூப்பிட்டேன். சரி அமாவாசை, நான் வச்சுட்டேமா.
ஆ, இர்ரா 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 இர்ரா. ஆமா, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா?
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, உன் பொண்டாட்டி இன்னொருத்தன் கூட ஓடி போயிட்டாளாமே, நெசமாவா?
இதெல்லாம் எனக்கு தேவையா மேடம்? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை.
ஏய், முதல்ல போனை
சரி சரி சரி, பேசு பேசு
என்ன பேசுறது?
பேசியா. பேசு பேசு.
பேசு பேசு.
என்னடா பதில காணா? டேய், நான் கேள்விப்பட்டது உண்மையா இல்லையாடா?
சரி அமாவாசை, நான் அப்புறம் பேசுறேன்.
ஆ, கட்டாயிடுச்சா?
இந்தாங்க, பாத்தீங்களா மேடம் என்னை எப்படியெல்லாம் பேசுறாருன்னு?
கோச்சிக்காதையா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
மேடம், இந்த மாதிரி ஃபோன் பேசுறதுக்கெல்லாம் என்னை கூப்பிடாதீங்க.
யோ, பேமெண்ட் வாங்குறல்ல, ஒன்னும் சும்மா பேசலையே.
சரி சரி, நீ போ.
நான் வரேன் மேடம்.
ஆ,
சோ புருஷன் செத்து போன விஷயம் பவித்ராவுக்கு தெரிஞ்சிருச்சு.
நாம செய்ய வேண்டிய வேலைய வேற யாரோ செஞ்சு புண்ணியம் தேடிக்கிட்டாங்க.
ஆனா புருஷன் செத்த அதிர்ச்சியில செத்து போவான்னு பார்த்தா மயக்கமாய் ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்காளே.
புருஷன் மேல இருந்த பக்தி அவ்வளவுதான். என்ன பண்றது? சரி மாதவி, பவித்ராவை விட்டுறலாமா இல்ல வேற ஏதாவது பிளான் வச்சிருக்கியா?
அடுத்த மாஸ்டர் பிளான செயல்படுத்த போறேன்.
ஹே மாதவி, பவித்ராவோட நிம்மதியை கெடுக்கிறதுக்கு இன்னும் பாக்கி அவகிட்ட என்ன இருக்கு?
அவ வயித்துல வளர்ற குழந்தை இருக்குல்ல,
ஓ ஆமா, அத நானே மறந்துட்டேன் பாரு. அத என்ன பண்ணலாம்?
இவ்ளோ பிரச்சனையிலையும் பவித்ராவோட கர்ப்பம் கலையலனா நாம தான் அதை களைய வைக்கணும்.
ஆனா ஆஸ்பத்திரியில இருக்கும்போது பவித்ராவை நெருங்குறது ரொம்ப கஷ்டமாச்சே மாதவி.
இந்த மாதவிக்கு எல்லாமே ஈஸி தான். கர்ப்பிணி ஆஸ்பத்திரிக்கு போன பவித்ரா வீட்டுக்கு வரும்போது கர்ப்பம் கலைஞ்சு வெறும் வயிறோட தான் வீட்டுக்கு வரப்போறா.
Wow super. என்ன பண்ண போற மாதவி?
Wait and see.
கற்பகமா வர்றதா சொன்னாங்க, இன்னும் காணமே. பவித்ராமாவுக்கு இன்னும் மயக்கம் தெரிஞ்சுதா தெரியலையான்னு தெரியல. யாரும் ஒரு விஷயத்தையும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்களே. ஹலோ, யாருங்க பேசுறது?
ஏய் மாப்ள, எப்படிடா இருக்க?
யார் பேசுறது?
டேய் மாப்ள, நான் ஊர்ல இருந்து ராசகோபால் பேசுறேன்டா. நல்லா இருக்கியா மாப்ள?
டேய், இப்ப அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான்டா பேசுன, அதுக்குள்ள நல்லா இருக்கியான்னு கேட்குற?
டேய், நான் உங்ககிட்ட பேசி 10-15 நாள் ஆகுதுடா. அதுக்கப்புறம் நான் இப்பதான்டா ஃபோன் பண்றேன்.
டேய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ போன் பண்ணப்ப உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாளான்னு கேட்ட உடனே உடனே செல்ல ஆஃப் பண்ணிட்டேல.
டேய் மாப்ள, நான் உங்ககிட்ட பேசவே இல்லடா, இது சத்தியம்டா.
பேசலையா?
ஆமாண்டா மாப்ள.
அப்ப போன் பண்ணி முதலாளி அம்மாவை பத்தி விசாரிச்சதெல்லாம் யாரு?
மாப்ள, எவனோ என் பேரை சொல்லி உனக்கு ஃபோன் பண்ணி பேசினதை பார்த்தா ஏதோ வில்லங்க இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துங்க மாப்ள. சரி சரி, நான் ஃபோனை வைக்கிறேன் மாப்ள.
என்ன ஒரே கன்ஃபியூஷனா இருக்கே, யார் போன் பண்ணிருப்பா? ஆமா, எதுக்கு பவித்ராமாவை பத்தி விசாரிக்கணும்? ஒருவேளை இந்த கங்கா பொம்பளை தான் மங்காத்த ஆடுறாளோ?
கம்பெனியோட ஃபுல் கண்ட்ரோல் என்கிட்ட தான் இருக்கு. இனிமே எதுவா இருந்தாலும் என்கிட்ட தான் டீல் பண்ணணும். நான் உங்ககிட்ட சப் கான்ட்ராக்ட் கொடுத்துட்றேன். நீங்க எனக்கு 20% கமிஷன் கொடுத்துருங்க. டீல் ஓகேனா அக்ரிமெண்ட்ல நான் சைன் பண்ணி கொடுத்துட்றேன். சரி, ஓகே. நாளைக்கு காலையில 11 மணிக்கு வந்து நீங்க ஆஃபீஸ்ல வாங்கிக்கோங்க. ஓகே? என்ன நவீன், பிரபு சார் ஊர்ல இல்லையே?
பொய் சொல்லாதக்கா.
நான் ஏன் உன்கிட்ட போய் சொல்லணும்? இப்ப என்ன விஷயமா இங்க வந்திருக்க?
உள்ள போய் பேசுவோமா?
உன்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஏய் நவீன், ஏய் ஏய், நீ பாட்டுக்கு உள்ள வந்தா என்ன அர்த்தம்?
இங்கே செட்டில் ஆக போறேன்னு அர்த்தம்.
ஏய், என்ன விளையாடுறியா? பிரபு சார் பெர்மிஷன் கொடுக்காம ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது. முதல்ல கிளம்பு.
மனசாட்சி இல்லாமல் பேசாதக்கா. உனக்காக தானே நான் ஜெயிலுக்கு போனேன்.
நீ ஜெயிலுக்கு போனதுக்கு நீ தான் காரணம்.
நீ தானே பவித்ராவை கொலை பண்ண சொன்ன.
நீ சொதப்பனதுனாலதான் அவ தப்பிச்சிட்டா, நீ மாட்டிக்கிட்ட. சரி, இப்ப எதுக்கு பழைய கதையெல்லாம்?
அக்கா, சரியான வேலை கிடைக்க மாட்டேங்குதுக்கா. எனக்கு பிரபு சாரை விட்டால் வேற யாரையும் தெரியாது. அதனால எனக்கு பொழப்புக்கு வழிகாட்டும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு நவீன்.
சரி, வேலைக்கு நான் ஏற்பாடு பண்றேன். ஆனா இங்க தங்குறதெல்லாம் நடக்காத விஷயம்.
நீங்க மனசு வச்சா எல்லாம் நடக்கும்க்கா.
பிரபு சாரோட அம்மாவும் இங்கதான் இருக்காங்க. அவங்க பெரிய ராட்சசி.
நான் ஜெயிலேருந்து ஃபோனில் பேசினப்ப என்கிட்ட பேசினாங்களே, அவங்க தானே?
ஆமா, உன்னை எனக்கு தெரியாத மாதிரி நான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஜெயிலேருந்து நீ தானக்கா என்னை கூட்டு வந்த, அதுலேருந்து தோஸ்தாயிட்டோன்னு சொல்லிக்கோ.
நீ நல்ல நோக்கத்தோட வந்திருக்க மாதிரி எனக்கு தெரியல. முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
என்னக்கா நீ மனுஷன் கஷ்டத்தில் வந்திருக்கான், துரத்தி விடுறதுலே குறியா இருக்க. என்ன உன்னை பற்றி ஏதாவது பற்ற வச்சிருவான்னு மெர்சலாவறியா? நான் யோகியன்க்கா.
இங்க பாரு, உன் வரலாறுல எனக்கு தேவையில்லை. இப்ப நீ கிளம்ப போறியா இல்லையா?
நீ இப்படியே துரத்துறதுலே குறியா இருந்தேன்னு வச்சுக்க, நான் கிளம்பி எங்கே போவேன் தெரியுமா?
எங்கடா போவ?
பவித்ரா வீட்டுக்கு போயிடுவேன்.
என்னடா பிளாக்மெயில் பண்றியா?
பிரியா, யாருமா அது?
ஆண்டி, இவன் தான் நவீன். ஜாமீன்ல வெளியே கொண்டு வந்தோம்ல.
ஓ, இந்த தம்பி தானா?
ம்,
நேர்ல பார்த்ததில்ல, போன்ல தான் பேசியிருக்கேன்.
ஆமாம் மேடம்.
என்ன விஷயமா தம்பி வந்திருக்காரு?
பிரபு சாரை பார்க்க வந்திருக்கான்.
பொய் சொல்கிறாங்க மேடம். இனிமேல் இங்கே தான் தங்கலான்னு வந்திருக்கேன் மேடம்.
இது என்ன வீடுன்னு நினைச்சியா, சத்திரம்னு நினைச்சியா?
மேடம், நான் ஜெயிலுக்கு போக யார் காரணம்னு தெரியுமா?
பிரபுவே காரணமா இருக்கட்டும், அதுக்காக உன்னை எப்படி இங்க தங்க வைக்க முடியும்?
நீ செஞ்ச வேலைக்கு கூலி வாங்கியிருப்பல்ல?
சரிப்பா, உனக்கு என்ன வேலை தெரியும்?
வெட்டுவேன், குத்துவேன்.
இதெல்லாம் ஒரு வேலையா?
நாங்கள் வெட்டு குத்து கொலைன்னு செஞ்சாதான் போலீஸ்காரங்க அதை தடுக்கிற வேலையை செய்ய முடியும். நாங்கள் எங்கள் வேலையை செஞ்சாதான் போலீஸ்காரங்க அவங்க வேலையை செய்ய முடியும்.
போலீஸ்ல சிக்கி ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் உன் பேச்சு குறையலையே.
போலீஸ்காரங்க 4 அடி அடிக்கும்போது உசுறு போகிற மாதிரி தான் வலிக்கும். அதுக்கப்புறம் அடிக்கிற ஒவ்வொரு அடியும் காதலி தர முத்தா மாதிரி இருக்கும்.
நவீன், நீ ரொம்ப பேசுற. இந்த வீட்ல தங்க முடியாது, நீ முதல்ல கிளம்பு.
பிரியா, அவசரப்பட வேண்டாம்.
இந்த வீட்ல நாம ரெண்டு பேரும் லேடிஸ் தனியா இருக்கோம். நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணாமா?
ஆண்டி, வெளியில வாட்ச்மேன் இருக்கா, 2 நாய்ங்க இருக்கு. இதுக்கு மேல என்ன பாதுகாப்பு வேணும்?
என்னக்கா நீ ஓனர் அம்மாவே சொல்கிறாங்க, நீ பாட்டுக்கு குறுக்கால பூந்து கெடுத்துக்கிட்டு இருக்கா. கம்முன்னு இருக்கா. மேடம் நீங்கள் சொல்லுங்கள் மேடம்.
நவீன் நம்ம வீட்டோடவே இருக்கட்டுமே.
ஆண்டி, இது உங்க வீடு, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா பிரபு சார் கிட்ட சொல்லிட்டு செஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்லம்மா, எனக்கு என்னமோ நவீன் இங்க இருக்கிறது எனக்கு சேஃப்டின்னு படுது. பிரபுவை நேர்ல பாக்குறப்போ நானே சொல்லிக்கிறேன். நவீன், நீ போய் அந்த ரூம்ல தங்கிக்கோப்பா.
Thanks madam.
ம், ஒரு நிமிஷம்.
ம்,
என் மேலேயும் பிரியா மேலேயும் நீ வச்சிருக்கிற மரியாதை எப்பயும் குறையக்கூடாது.
ஆகட்டும் மேடம்.
நான் முதலாளியா இருந்தாலும் உனக்கு சம்பளம் கொடுக்க போறது பிரியாதான். நாங்க ரெண்டு பேரும் சொல்ற வேலைய தட்டாம செய்யணும்.
சரிங்க மேடம்.
போ.